நீங்கள் உங்களை சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் உங்களுக்கு மரணம் ஏற்படுவது, பிறரை சீர்திருத்தம் செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கும் நிலையில் உங்களுக்கு மரணம் வரு வருவதை விட சிறந்தது. சிலர் தாவாவில் கவனம் செலுத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க, நன்மை ஏவுவாங்க, தீமை தடுப்பாங்க, ஆனால் அவங்களே மறந்துடுவாங்க. நீங்கள் உங்களை சீர்திருத்தம் செய்வதில் உங்களுக்கு மரணம் வர்றது சிறந்தது. இதை விட மற்றவங்களுக்கு நீங்கள் சீர்திருத்தம் செய்யறதில்ல உங்களை விட்டுட்டீங்க, மற்றவங்களை சீர்திருத்தம் செய்தீங்க, அந்த நேரத்தில் மரணம் வர்றதை விட இதுதான் சிறந்தது. ஏன்னு கேட்டால் உங்களை சீர்திருத்தம் செய்ததுனால தான் உங்களுக்கு அது பயனளிக்கும் அப்படிங்கிறாங்க. பிறகு நீங்கள் உங்கள் கடமைகளை விட்டதற்காக கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள், அதை நினையுங்கள். இதனால் உங்களது நிலை மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுத்து தன்னையே எரித்துக் கொள்ளும் விளக்கு போல ஆகிவிடும். நீங்கள் உங்களை சீர்திருத்தம் செய்யல, மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க, மற்ற எவ்வளோ நல்ல ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறீங்க, ஆனால் உங்களை மாற்றிக்கொள்ளலை அப்படின்னா இது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு விளக்கு தன்னையே எரிச்சிருச்சு, கடைசியில் இல்லாமல் போச்சு, அதுக்கு எந்த நன்மையும் இல்லை. மற்றவர்கள் அந்த விளக்கு மூலம் பயனடைஞ்சாங்க. அந்த விளக்கு போல இது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல இதே உதாரணத்தை குறிப்பிடுறாங்க. மஸலுல் ஆலிமில்லதி யுஅல்லிமுன் நாஸல் கைர், மனிதர்களுக்கு மக்களுக்கு நன்மையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆலிம், அவருக்கான உதாரணம் பாருங்க. வ யன்சா நஃப்ஸஹு, அவர் தன்னை மறந்து விட்டார், தன்னுடைய நஃப்ஸை மறந்து விட்டார், தான் செய்ய வேண்டியதெல்லாம் மறந்துட்டார். ஆனா மக்களுக்கு என்ன செய்கிறார்? நன்மைகளை கற்றுக் கொடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸை படுத்தா நமக்கு பயமா இருக்குது. கமஸலி சிராஜி யுதீஉ லின்னாசி வ யுஹ்ரிக் நஃப்ஸஹு. இது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு விளக்கு தன்னை எரித்துக் கொள்வதின் மூலமாக மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தது, அது போன்றது. இதுதான் இந்த ஆலிமுடைய நிலை. இந்த ஆலிம் நன்மைகளை மக்களுக்கு எவ்வளோ கற்றுக் கொடுத்தார், ஆனால் தன்னை மறந்து விட்டார். இவர் எப்படிப்பட்டவர்னா, ஒரு விளக்கு போல, அந்த விளக்கு மற்றவர்கள் வெளிச்சம் கொடுப்பதற்காக தன்னை முழுக்க எரித்து விட்டது, இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அதுக்கு அந்த விளக்கு எந்த பயன் அடையலை, மற்றவர்கள் தான் அந்த விளக்கு ஒன்று பயனடைந்தாங்க. அது போன்ற ஒருவர் தான் இந்த ஆலிம். ஏன்னா இவர் தன்னை அழித்து கொண்டார், ஆனா மக்கள் பயனடைஞ்சாங்க. ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தப்ரானில ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸ், சஹீஹுல் ஜாமியில இமாம் அல்பானி ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. கான அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு யகூல் இன்னமா அக்ஷா மின் ரப்பி யௌமல் கியாமதி அன் யதுஊனி அலா ருஊசில் ஹலாயிக் ஃபயகூல் லி யா உவைமிர் فأقول لبيك ربي فيقول لي ما عملت فيما علمت.
அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வோட நாளைக்கு மறுமை நாளில் என் ரட்சகன் என் ரப்புக்கு முன்னாடி பயப்படுவதிலேயே மிகவும் பயப்படுவது எது என்றால், என்னை நோக்கி உவைமீர், அதாவது அவனுடைய பெயர் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயர் உவைமீர், உவைமீர் என்று அல்லாஹ் என்னை கூப்பிட நான் லப்பைக் யா ரப்பி, என்னுடைய ரப்பே இதோ நான் வந்து விட்டேன் என்று என் ரப்புக்கு முன்னாடி நிற்கும் போது நீ கற்றதை கொண்டு என்ன செய்தாய் என்று என்னுடைய ரப்பு என்னிடம் கேட்பானே, அதைத்தான் நான் அதிகம் பயப்படுகிறேன். நான் கற்றுக்கொண்டதை வச்சு என்ன செய்தேன்னு கேட்டா, நான் கற்றுக்கொண்டதெல்லாம் அமல் செய்தேனா அப்படிங்கிற விஷயத்துல அல்லாஹ்வோட சிக்கிக்கொள்வேனே, இந்த பயம்தான் எனக்கு அதிகமாக இருக்கிறதுன்னு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சொல்றாங்க. இது ஷுஐபுல் ஈமான்ல ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோராவது ஹதீஸா இமாம் பைஹக்கி பதிவு செய்கிறாங்க. சஹீஹு தர்கீப் வ தர்ஹீப்ல இமாம் அல்பானி நூற்றி இருபத்தி ஒன்பது செய்தியாக இதை ஆதாரப்பூர்வம் என்று உறுதி செய்கிறாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையை உற்று நோக்கணும், நம்முடைய காரியங்களை சீராக்கணும், நம்மை முதலில் கவனிக்கணும், நம்மை முதலில் சீர்திருத்தணும், நம்முடைய காரியங்களை சீர்திருத்தணும், நம்முடைய நேரங்கள் காலை கண் விழித்தது முதல் கண் மூடு வரைக்கும், கண் மூடுவதற்கு எந்த நேரம் அதை சீர்திருத்தணும். ஏன்னா எத்தனையோ பேர் கண் மூடுவதற்கான நேரம், தூங்குவதற்கான நேரத்தையே தள்ளி போட்டு நேரத்தை வீணடித்து மொபைலில் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, முசீபத்துகளை பார்த்துக்கிட்டு இருந்து, ஹராமான காரியங்களில் ஈடுபட்டு, அல்லது ஹராமான பேச்சுக்களில் ஈடுபட்டு, அல்லது ஊர் சுற்றி கொண்டிருந்து இரவெல்லாம் நேரத்தை வீணடித்து, இப்படி பல மாதிரி மார்க்கத்துக்கு முரணான ஹராமான காரியங்களில் நேரத்தை வீணடிக்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இரவு தூங்குவதற்கான நேரத்திலேயே அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விடுகிறார்கள். அதை சரி செய்ய வேண்டும். ஏன்னா பல நேரங்கள் நம்முடைய எல்லா பல பிரச்சனைகளுக்கு காரணம் முதல் தூக்கம், சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழுவது, இதிலே வரக்கூடிய பிரச்சனை. இதை சரி செய்வதிலிருந்து காலையில விழித்ததிலிருந்து அடுத்தடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, எது எதுல நாம் கவனம். முதல்ல அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் சரி செய்யணும், அதுல உள்ள குறைபாட்டை சரி செய்யணும், அதில் ஃபர்தான கடமைகளை சரியா செய்தோமா, தொழுகையை சரியா செய்தோமா, நேரத்துக்கு தொழுகிறோமா, சரியா எழுந்தோமா, அது மாதிரி இல்மை கற்றுக்கொள்வதில் நம்முடைய எது இதுல குறைபாடு இருக்குது அதை சரி செய்யணும். பிறகுதான் தாவா. அப்போ இந்த விஷயங்களில் முதன்மைப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள்ல முதல்ல ப்ரியாரிட்டிக்கு கொடுத்து முதன்மைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த பாடத்துல தெரிந்து கொள்கிறோம்.